தெளிவா பாருங்க, அப்பதான் முழுமையா உணர முடியும், மாற்றமும் நடக்கும். நம்மளோட எண்ணங்களுக்கு போதுமான சக்தி கிடைச்சா மட்டும்தான் நாம நினைச்சது நடக்கும். பரபரப்புலையும் எப்படியாவது செஞ்சிடணுங்கிற அந்த அவசரத்திலையும் தொடர்ந்து நாம செயல்களை செஞ்சுட்டு வரோம். இந்த மாதிரி நம்ம மனப்போக்கு இருக்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை நிதானமா கவனிச்சு செய்யக்கூடிய தன்மையை நம்ம கிட்டத்தட்ட இழந்துட்டோம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மனநிலையில நம்ம என்ன மாதிரியான பயிற்சிகளோ இல்லை செயல்களோ செஞ்சா கூட நாம் எதிர்பார்க்கிற விளைவு ஒன்று தாமதமாகும், இல்லைன்னா நடக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இதுக்கு என்ன வழி, இதை ஏன் நாம செய்யணும், இதை தெளிவா விளக்கமா பார்க்கலாம். நம்ம மனசுக்குள்ள ஏற்படுற எல்லா எண்ணங்களும் நம்மளுடைய வாழ்க்கையா மாறுறதில்லை. நாம எந்த மாதிரி எண்ணங்களை தேர்ந்தெடுக்கிறோமோ அது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையா ஆகிட்டு இருக்கு. ஆனா இந்த தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது நம்ம விழிப்போட நடக்குதா அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி. அப்ப அப்படி விழிப்போட நடக்காத போதுதான் நாம எதை தேர்ந்தெடுக்கிறோம், நமக்கு எது தேவையில்லையோ, எது நம்மளை கவலைப்படுத்துமோ, எது நம்மளை கஷ்டப்படுத்துமோ அதை மட்டுமே நாம எப்பவுமே நம்ம சிந்தனையில வச்சிருக்கோம். ஏன்னா இந்த சோகம் தருகிற சுகம் வந்து சந்தோஷம் கூட கொடுக்காதுன்னு தான் சொல்லலாம். ஆனா நமக்கு சந்தோஷம் வேணும், நம்ம பயணம் அதை நோக்கித்தான். அப்போ அதை நோக்கின விஷயங்களை நாம தேர்ந்தெடுக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. சரி, அப்படி தேர்ந்தெடுத்தாலும் அந்த விஷயங்கள் நமக்கு நல்லபடியா நடக்குதா, நான் அதை பத்தி தானே நினைக்கிறேன், எனக்கு அது வேணும்னு தானே யோசிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல வரும். இந்த இடத்துல தான் தெளிவாக பாருங்கள்ங்கிறது ஒரு முக்கியமான அங்கமா மாறுது. ஒரு விஷயத்த நிதானமா தெளிவா பார்க்கறதுடைய முக்கியத்துவம் என்ன? இப்போ உதாரணத்துக்கு ஒரு சகோதரிக்கு நடந்த ஒரு அருமையான நிகழ்வை நம்ம பார்ப்போம். அந்த சகோதரி வீட்டிலேயே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு ஆசை. ஆனா அதுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு முதலீடு தேவை, அவங்க தேர்ந்தெடுத்த அந்த பிஸ்னஸ்க்கு. ஆனா அதுக்குரிய பணம் இப்போதைக்கு அவங்க கிட்ட இல்லை. இந்த பிஸ்னஸ்க்கு என்ன தேவை, அதுக்கு எவ்வளவு செலவாகும், எல்லாமே கிளியர் கட்டா யோசனை பண்ணி முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களோட தேவை அந்த முதலீடு. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த முதலீட்டை வர வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றது, எங்கேயாவது லோன் கிடைக்குமா, யாராவது வந்து நமக்கு கடன் கொடுப்பாங்களா தவணை முறையில, வட்டி முறையில, இல்லை நம்ம உறவுகள் யாராவது நமக்கு உதவி பண்ணுவாங்களா முதலீட்டு முறையில, இந்த மாதிரி பல முயற்சிகளை அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்களால எந்த ஒரு விஷயத்துலையுமே சக்சஸ் பண்ண முடியல. அவங்க மனசு நம்ம எப்படியாவது இதை செஞ்சிடணும், இதை எப்படியாவது செஞ்சிடணும், நமக்கு ஏன் நடக்க மாட்டேங்குது, இங்கே போய் முயற்சி பண்ணலாமா, இவங்க கிட்ட கேட்கலாமா, அவங்க கிட்ட கேட்கலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமான்னு ஒரு பரபரப்புக்குள்ளேயே நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா திடீர்னு அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துருக்கு.
இப்படி பரபரப்பா இருந்தா நம்மளுடைய மனநிலை சரியா இல்லையே. ஆக்சுவலா நம்ம சந்தோஷத்தை இழந்துகிட்டு இருக்கோம். சந்தோஷத்தை உருவாக்கணுங்கிற முயற்சியில என்னோட சந்தோஷம் போயிட்டு இருக்கு. அப்ப நான் ஏதோ ஒரு இடத்துல தவறு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வா வருது. ஏன்னா நோக்கம் சரியா இருக்கு, செயல்கள் மட்டும் தப்பா இருக்கு. அப்ப நோக்கத்தை நோக்கி போறதுக்கான பாதையை பிரபஞ்சம் காட்டும். அதனால இந்த உள்ளுணர்வு அவங்களுக்குள்ள வந்திருக்கு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ நம்ம என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அமைதியா உட்கார்ந்திருந்தப்போ அவங்கள அறியாம அவங்களுக்குள்ள அவங்க ஆசைப்பட்ட அந்த தொழில் நடக்கிற நிகழ்வு அப்படியே காட்சியா வந்திருக்கு. அதை அவங்க அப்படியே பார்க்க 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 அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அவங்களுக்கு அது வந்து கற்பனையில நடக்குதா நிஜத்துல நடக்குதா இந்த அளவுக்கு கூட வித்தியாசம் தெரியாம அவங்க முழுசா அந்த காட்சியில மூழ்கி போயிட்டாங்க. அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவு துல்லியமா தெரியுது. ஒருவேளை நிஜத்துல நின்று அந்த விஷயத்த செஞ்சா எந்த அளவுக்கு அது தெளிவா இருக்குமோ. நிறைய நேரங்கள்ல நம்ம நிஜத்துல கூட அவ்வளவு தெளிவா சில விஷயங்களை பார்க்கறது இல்லைங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க மனசுல அது தெளிவா நிகழ்ந்திருக்கு. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தோட இன்னொரு கூடுதலான தெளிவு கிடைச்சிருக்கு. என்னன்னா, நமக்கு என்ன வேணுங்கிறத நாம தெளிவா பார்க்கணும். நாம எப்பவுமே எப்படிங்கிறதுல நிறைய நேரத்தை செலவு பண்ணி நம்மளுடைய முயற்சிகளையும் எனர்ஜியையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தெளிவா பார்க்கும்போது நம்மளுடைய சக்தியானது முழுமையா அந்த எண்ணத்துக்கு போகும். அப்பதான் அது நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பிரபஞ்சம் சொல்றதா அவங்க உணரத் தொடங்குனாங்க. அதை அவங்க உணர்ந்ததுல இருந்து அவங்க சிந்தனைகள் எல்லாமே, இப்போ ஒரு பத்து ஆர்டர் வந்தா எப்படி இருக்கும், நம்ம இதை செய்யணும் அதை செய்யணும், அப்போ ஒரு பத்து ஆர்டர் அப்படிங்கிறத தெளிவா பார்க்குறாங்க. ஒரு பத்து பேக்கிங், ஓ நல்லா இருக்கே, அதை ரொம்ப ஆழமா பார்க்குறாங்க. அந்த பேக்கிங் எப்படி செய்யப்பட்டிருக்கு, என்னவா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கவனம் செலுத்த செலுத்த அந்த காட்சி மேலும் மேலும் தெளிவடைகிறத அவங்களால பார்க்க முடியுது. அவங்க வெறுமனே சிந்தனை தான் பண்றாங்க, உட்காந்து கண்ணை மூடி கற்பனையெல்லாம் பண்ணல. ஆனா அவங்க கேள்வி கேட்டு இந்த பத்து ஆர்டருங்கிறது எப்படி இருக்கும், அது ரெடி பண்ணி நான் வச்சிருந்தா அது என்ன முறையில இருக்கும் அப்படின்னு இந்த கேள்வி கேட்கும்போது மனசு ஆட்டோமேட்டிக்கா அந்த காட்சியை உருவாக்குது. அது இன்னும் ஆழமா அது என்ன மாதிரியான பாக்ஸ்ல ரெடி பண்ணப்பட்டிருக்கு, அது என்ன கலரு, அது என்ன மாதிரி ஒரு தோரணையில இப்போ எவ்வளவு அழகா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட அவங்க கவனத்துக்கு வர தொடங்குது.
இப்படி ஒரு விஷயம் முழுமையான ஒரு பார்வை அவங்களுக்குள்ள அதை சார்ந்த அந்த சந்தோஷத்தை அப்படியே கிரகிக்குது. அப்பதான் அவங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் புரியுது. எனக்கு பத்து ஆர்டர் வந்தா சந்தோஷம்னு நானா உருவாக்கிக்கிற சந்தோஷத்துக்கும் உண்மையிலேயே கண்ணு முன்னாடி இருக்கிற அந்த பத்து ஆர்டர் ரெடியாகி இருக்கிற அந்த பத்து ஆர்டரை பார்க்கும்போது அதை நான் அப்சர்வ் பண்றதுனால ஏற்படுற உணர்வுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த அப்சர்வ் பண்ற உணர்வு தான் நிஜத்திலேயே நடக்குது. இந்த வித்தியாசம், இதை பத்தின அவங்களுடைய புரிதல் அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிடுச்சு. ஏன்னா அது வரைக்கும் அவங்க எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும், இப்படி இருக்கும், எனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சந்தோஷத்து மேலேயும் அவங்களுக்குள்ள நிகழ்ற சந்தோஷத்து மேலேயும் மட்டும்தான் கவனம் வச்சிருந்தாங்க. அது ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்தது. அது உண்மையை சொல்லணும்னா அது அகங்காரத்தோட சாட்டிஸ்ஃபைடான ஒரு சந்தோஷம். அதுல வந்து அந்த நாம எதை பத்தி சந்தோஷப்படுறோமோ அதுக்கான உணர்வு அதுல இருக்காது. அங்க வந்து அகங்காரத்தோடைய தன்னிறைவுக்கான உணர்வு மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். ஆனா அதை தாண்டி கண்ணு முன்னாடி இருக்கிற அந்த செயலை பார்க்கும்போது அந்த செயல் வேற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது. அந்த உணர்வை அடையும் போது அந்த செயல் உடனே நடக்கிறத அவங்க பார்க்கறாங்க. அதுதான் அவங்கள ஆச்சரியப்படுத்தி இருக்கு. ஆனா உண்மையும் அதுதான். நமக்கு ஒரு செயல் நடக்கணும்னா அந்த செயல் சார்ந்த உணர்வை தானே நம்ம உணரணும். அப்படி உணரணும்னா நாம நின்று நிதானமா தெளிவா பார்க்கணும். அவங்க அதை தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவசரப்படுறதுனால, பரபரப்பா ஓடுறதுனால நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பெரிய மாற்றமும் நடக்க போறதில்லை. நாம ஒரே ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை முழுமையா ஈடுபாடோட நிதானமா கவனிச்சு செய்யும்போது அது என்னங்கிறது, அதோட உண்மையான தன்மை, அதுக்குன்னு ஒரு அதிர்வு இருக்கும் இல்லையா, அந்த அதிர்வை உணர்வா நமக்குள்ள நாம உணர்றோம். அப்படி அதை உணரும் போது மட்டும்தான் நாம நினைக்கிற அந்த விஷயம் நடக்குது. அதை விட்டுட்டு இது நடந்தா நான் இப்படி இருப்பேன், அப்படி இருப்பேன், இதை செய்வேன், அதை செய்வேன்னு நமக்குள்ள நாம உருவாக்குற இந்த கற்பனையான சந்தோஷங்கள் நமக்கு எந்த ஒரு பலனையும் தர்றதில்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இது ரொம்ப முக்கியமானது. உங்க வாழ்க்கையை நீங்க உணரணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய அகங்காரத்தை நிறைவு பண்ணக்கூடிய சந்தோஷங்கள் உங்களுக்கு தேவையில்லை. உண்மையிலேயே நீங்க எதை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உணர்வு நிலையை உருவாக்குறதுக்கு நீங்க பழகி இருக்கணும். அதுக்கு தேவையான ரொம்ப சிம்பிளான விஷயம், நீங்க எதை உருவாக்க நினைக்கிறீங்களோ அதை நிதானமா தெளிவா பாருங்க. எடுத்தோடனே அதை செய்ய முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நேரம் எடுத்து நிதானப்படுத்த முயற்சி பண்ணுங்க. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ண முயற்சி பண்ணுங்க. இந்த ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு தெளிவை கொடுக்கும். இந்த தெளிவு உங்களுக்குள்ள நடக்கிற இந்த அகங்காரத்தன்மையான சந்தோஷத்திலிருந்து வெளியில வந்து உண்மையா நீங்க எதை நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அதிர்வுகளை உணர்றதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வழியா இருக்கும். இதுதான் நாம ஒரு விஷயத்தை தெளிவா பார்த்தா அதோட உண்மையான அதிர்வை உணர முடியும். அதனால அது நமக்கு நிச்சயமா நடக்கும், நல்லபடியா நடக்கும். நல்லது. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை சார்ந்த கருத்துக்களையும் வரவேற்கிறேன். இந்த பதிவை உங்க நண்பர்களோடையும் உறவுகளோடையும் பகிர்ந்துக்கோங்க. நன்றிகள் கோடி.